ரித்தி, என்னம்மா? என்ன கன்னத்துல கையை வச்சு பெரிய ஆள் மாதிரி உட்கார்ந்து எதையோ யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம எப்ப நம்ம வீட்டுக்கு போவோம்? அதானே பார்த்தேன், இடையில ஒரு நாள் கேட்காம இருந்த ரித்தி திருப்பியும் ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. எப்ப போகணும்னு நினைக்கிறோமோ அப்ப போவோம். சும்மா டெய்லி கேட்டு இருந்து என்ன பதில் சொல்லிட்டு இருக்கேன்னா என்ன முட்டாளா உனக்கு? இப்போ எதுக்கு தேவையில்லாம கோவப்பட்டே இருக்கியா? ஸ்கூலுக்கு போனா என்கிட்டயும் ராக்கி கிட்டயும் யாருமே பேச மாட்டேங்காங்க. சரி, இப்போ என்ன அதுக்கு? உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே உன்கிட்ட பேசணும். ஆமா, நம்ம வீட்ல இருக்கல எல்லாரும் பேச தானே செய்வாங்க. இப்போ இங்க வந்ததுக்கு அப்புறம் யாருமே பேச மாட்டேங்காங்க. பேசலனா என்ன, நீயும் பேசாம இருக்க வேண்டியனே. அப்போ அது எப்படி நான் பேசாம இருக்க முடியுமா? என் தங்கச்சி கிட்ட நான் எப்படி பேசாம இருக்க முடியும்? சரி, அதான் தங்கச்சி தங்கச்சிங்கிறீல, அப்ப பேசு. அதான் அவங்க என்கிட்ட பேசவே மாட்டேங்குதுங்களா, அமைதியா போச்சுங்க. சரி ரித்தி, இம்சை பண்ணாத, கிளம்புறியா எப்படி? என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே பேசிட்டே இருக்க. நான் ஏதாவது சொன்னோம்னா நீ அதுக்கு இப்படிதான் ஆன்சர் பண்ணிட்டே இருக்க. எனக்கு பிடிக்க கிடையாது பாத்துக்கோ. ரித்தி, தேவையில்லாத இம்சை பிடிச்ச பிரச்சனை பண்ணிட்டு இருக்க என்கிட்ட. சும்மா இருக்கியா கொஞ்ச நேரம்? காவியா சித்தி கூட வந்தாங்க தெரியுமா பாப்பாவை விடுறதுக்கு. அப்ப கூட என்ன பார்த்துட்டு பேச கிடையாது. சரி, அதுக்கு என்ன இப்போ? என்னவா அது எதுக்கு என்கிட்ட பேச மாட்டேங்காங்க? நான் உங்களை என்ன செஞ்சேனா? நீ அதை காவியா சித்தி கிட்டே கேட்க வேண்டியதா, என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க? நானா உன்கிட்ட பேசாம போனேன்? காவியா தானே பேசாம போனா. அப்ப நீ காவியா கிட்ட தானே அந்த கொஸ்டினை கேட்கணும். நான் கேக்குறதுக்குள்ள அவங்க போயிட்டாங்களே, அப்புறம் எப்படி கேக்குறதா? என்கிட்ட மட்டும் கேளு சரியா? தூரம் எஞ்சி கிளம்பு. ராக்கி வரியா எப்படி? ஸ்கூலுக்கு லேட் ஆகுது தெரியல உனக்கு? டெய்லியும் உங்க ரெண்டு பேரையும் கிளப்பி விடுறது எனக்கு வேலையா போச்சு. வளர்ந்துருக்கீங்களே தவிர இன்னும் ரெடியாகி போக மாட்டேங்கிறீங்க.
என்ன கிளம்பலாமா?
ரித்தி, இவ்வளோ நேரம் என்கிட்ட கேட்டு இருந்தில, உங்க அப்பா கிட்ட கேளாத.
என்ன அப்பா கிட்ட கேட்கணும்? என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணுக்கு அவங்க சித்தி யாரும் பேச மாட்டேங்காங்கன்னு ரொம்ப கவலையா இருக்கான்.
பேச மாட்டேங்காங்களா? ஏன் ரித்தி?
போப்பா, எனக்கு உன்கிட்ட பேச கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது பாத்துக்கோ. எனக்கு அந்த வீட்டுக்கு போகணும்.
அந்த வீட்டுக்கா? எந்த வீட்டுக்கு?
நம்ம வீட்டுக்கு.
இதானே நம்ம வீடு. புதுசு புதுசா என்ன பேசிட்டு இருக்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பழைய வீட்டுக்கு போகணும் எனக்கு.
சும்மா இரு ரித்தி, தேவையில்லாம அடி வாங்கிட்டு போயிடாத என்கிட்ட.
ஏங்க இப்போ அவன் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டான்ட்டு அடிக்க போறதா நிக்கிறீங்க? அவ வாய் வச்சுட்டு தானே பேசிட்டு இருக்கா. ஒன்றும் முடியும்னு சொல்லுங்க, இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்காண்டி அடிப்பீங்களோ நீங்க?
அது இல்ல பூமாரி, எதுக்கு தேவையில்லாம இந்த பேச்செல்லாம் இவளுக்கு? நம்ம எங்க இருக்கோமோ அங்கதானே இவளும் இருக்கணும். அந்த வீட்டுக்கு போகணும் இந்த வீட்டுக்கு போகணுன்ட்டு எதுக்கு பேச்சு? ஆமா ராக்கி எங்க?
அவன் எங்க இங்க வந்திருக்கான்? இன்னும் ஆளை காணோம். டேய் வரியா எப்படிடா?
ஏண்டா உன்னை கூப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? எவ்வளவு நேரமாடா வர்றதுக்கு?
ஆமா, ரெடி ஆயிட்டு இருந்தேன். இப்போ என்னவா?
இந்த திமிர் பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. அப்பா உனக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கார்ல, சீக்கிரமா கிளம்பணும்ல. இன்னைக்கு போய் விழால நல்லபடியா பார்ட்டிசிபேட் பண்ணணும், புரியுதா? ஃபர்ஸ்ட் பிரைஸ் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வரணும். ஆமா, நான்லாம் ஒண்ணுமே இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணவே மாட்டேன், சும்மாவே தான் இருக்க போறேன். அப்படியா? சும்மாவே இருந்தேன்னு வச்சுக்கோ, வீட்டுக்கே விட மாட்டேன், அப்படியே எங்கேயும் போயிடு. ஏய் ஏ ரித்தி, சும்மா தான் சொன்னேன், அதுக்கேண்டி அழற? அழாத.
என்ன பூமாரி இதெல்லாம்? சும்மா இருக்க மாட்டேன் கொஞ்ச நேரம். அவளை அழ வைக்கிறதே உனக்கு வேலையா போச்சா? ரித்தி எழுந்துருமா, சீக்கிரம் வா, ஸ்கூலுக்கு போலாம்.
போவேன், நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போல. சரி சரி, இனி நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் உன்னை, தயவு செஞ்சு கிளம்பு. இந்தா எழுந்துரு. அதான் ஒன்னும் சொல்லலன்ட்டேன்ல, அப்புறம் ஏன் அழுவிட்டு இருக்க? குடு, நான் ஸ்கூலுக்கு போறேன். ரித்தி பாத்தில, இன்னைக்கு உன் ஸ்கூல் பேக்கும் உன் ட்ரெஸ்ஸும் ஒரே கலர்ல இருக்கு பாத்துக்கோ. போயிடு. என்னடி ஜோக் சொன்னாலும் சிரிக்க மாட்டேங்க. சரி சாப்பாடு வைக்க, ஒழுங்கா சாப்பிட்ரு சரியா? டேய் ராக்கி, உனக்கும் தான்டா.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி பாத்து பத்திரமா போங்க.
ரித்தி கிளம்பலாமா?
ம்.
என்ன ரித்திமா, எதுக்கு அழுதுகிட்டே வந்துட்டு இருக்க? ஸ்கூலுக்கு போகணுமா வேணாமா?
அப்பா, என்கிட்ட ஸ்கூல்ல தங்கச்சி யாருமே பேசவே மாட்டேங்காங்கப்பா.
சரிம்மா, இப்ப பேசலைன்னா என்ன?
ஏ லூசு ரித்தி, பேசாட்டி இப்போ என்னவா? என் கூட கூட தான் அந்த பிள்ளைங்க பேசவே மாட்டேங்குதுங்க. அதுக்காண்டி நான் என்ன உன்ன மாதிரி அழுதுட்டா இருக்கேன்?
தூரம் போயிடு பாத்துக்கோ. உன்கிட்ட பேசணும்னா உனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு ஒரு மாதிரியா இருக்க.
அப்பா நீங்கள் போங்க, ஸ்கூல் கிட்டத்தில் வந்துச்சுல, நான் ரித்தியும் போய்க்கிடுறோம்.
பார்த்து பத்திரமா கூட்டு போவியா ரித்திய?
சரிப்பா. ஏ ரித்தி, நீ இப்போ எதுக்கு உண்மையாகவே அழுதுட்டு இருக்கியா?
அவங்க பேச மாட்டேங்காங்கன்னு தான் அழுதுட்டு இருக்க ராக்கி.
வேணா ஒன்று பண்ணுறியா? நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்க கிட்ட பேசுவோம். நீங்கள் எதுக்கு பேச மாட்டேங்கன்ட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா?
ஆ சரி, இன்னைக்கு பேசுவோமா? அப்போ இன்னைக்கு ஃபங்க்ஷன் டே தானே, அதனால கிளாஸ் எதுவும் நடக்காதுல்ல.
ஆ சரி, நம்ம போய் பேசுவோம். என்ன அப்போ தங்கச்சி என்ன சொல்கிறான்ட்டு பார்ப்போம்.
அப்போ நம்ம கூட பேசாம இருந்துட்டா நம்ம என்ன செய்யறது?
அதெல்லாம் பேசுவாங்க, நம்ம போய் பார்ப்போமா என்னன்ட்டு.
ஆ சரி வா போவோம்.
ம்
எனக்கு என்னமோ அந்த பிள்ளைங்க நம்ம கிட்ட பேசனே தோணல, இங்கதான் வருதுங்க பாரு.
ஆமாம் ஆமாம், வர்றாங்க, வெயிட் பண்ணு.
ஐயோ ரித்தி அக்காவும் அண்ணனும் நிக்காங்களா, என்ன பண்றது இப்போ? நான் ராக்கி அண்ணன் கூட பேச போறேன். அப்ப காவியா அம்மாவும் அண்ணம்மாவும் வைவாங்களா, என்ன செய்யறதா? அம்மாக்கே தெரிஞ்சதென்ன, தெரியாம நம்ம ரெண்டு பேரும் பேசுவோமா? அவங்கள பார்க்க பாவமா இருக்குல்ல. ஆமா, அப்புறம் தெரிஞ்சிட்டுனா அவ்வளவுதான், எங்க அம்மா என்ன கடுமையா அடிப்பாங்க. நான் வரலப்பா, நீ வேணா போய் ராக்கி அண்ணன் கூட பேசு, நான் வரல. நீ அப்ப பயந்தாங்கோலி தானே, நீ போய்க்கோ, நான் பேச போறேன். அண்ணா.
என்னையா அண்ணன் சொன்ன?
ம், அண்ணா தான் சொன்னேன். ரித்திகா, நீ என் கூட எல்லாம் பேசுவியா? நீ கொஞ்ச நாளா என் கூட பேசாம தானே இருக்கீங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த கண்மணி தான். அவ தான் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கா. ஏய் சுமாரு, என்ன எதுக்கு சொல்லி கொடுத்த? எங்க அம்மா காண்டி தானே அப்படி சொன்ன தெரியுமா? இவங்க எல்லாரும் பேட் அப்படின்ட்டு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க நம்ம குடும்பத்துல இருந்து தனியா போயிட்டாங்க. எங்க அம்மா அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஆனா நான் பேச போறேன். அப்ப உங்க அம்மா உன்னை திட்ட மாட்டாங்களோ? எங்க அம்மாக்கு தெரிஞ்சாதானே திட்டுவாங்க. அக்கா, நீ என் கூட பேசவே செய்யாத கண்மணி, நீ சரியான ஆளுதான். இல்லக்கா, காவியம்மா தான் உன் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணன் கூடவும். காவியா சித்தி எதுக்கு அப்படி சொன்னாங்க? ஆனா எங்க அம்மா அப்படிலாம் சொல்லவே இல்ல தெரியுமா ஒரு நாள் கூட. பூமாரி பெரியம்மா கிட்ட நான் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா? அப்படியா? உனக்கு எங்க அம்மாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கோ? ஆமா, எனக்கும்க்கா. அப்ப ஒண்ணு பண்றீங்களா? இன்னைக்கு நம்மளுக்கு ஃபங்க்ஷன் தானே, முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்கு வந்துருங்க. எங்க புது வீடும் நீங்க பார்த்த மாதிரி ஆயிரும்ல. ஆ, சரி சரி. எம்மா நான் வரல, அப்புறம் காவியம்மாக்கு தெரிஞ்சா திட்டுவாங்கல்ல. அதெல்லாம் ஒண்ணும் திட்ட மாட்டாங்க, நீ வந்துரு. அப்புறமா ஃபங்க்ஷன் முடியிற மாதிரி வீட்டுக்கு கிளம்பிடுங்க. எப்படினாலும் ஸ்கூல் பஸ்ல போறது தானே தெரியும். ஆமால்ல, ஸ்கூல் பஸ் எப்படினாலும் சுத்தி தானே போவோம். ஆனா நாங்க பெரியம்மா பார்த்துட்டு சீக்கிரமா கிளம்பிடுவோம், சரியா? ம் சரி. நீங்க ரெண்டு பேரும் என் கூட பேசுறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நம்ம எல்லாரும் சேர்ந்து நின்னு எவ்வளவு ஜாலியா விளையாண்டுட்டு இருப்போம். இப்போ பாரு, நானும் இந்த ம், ராகியும் சேர்ந்து தனி வீட்ல இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் தனி வீட்ல இருக்கீங்க பாத்தீங்களா? ஆமாக்கா, நாங்க ரெண்டு பேரும் டாய்ஸ் வச்சு விளையாடலாம் உங்களை தான் நினைப்போம் தெரியுமா? அக்கா இல்லையேன்ட்டு. உங்க Dress ரெண்டு பேரும் Dressம் சேமா இருக்கு, அழகாவும் இருக்கு. ஹேண்ட்பேக்லாம் கையில வச்சிருக்கீங்க. யார் எடுத்து தந்தா? இது கண்மணியோட அப்பா தான் எடுத்துட்டு வந்தாங்க. அழகா இருக்குல்ல? சித்தப்பா முன்னாடிலாம் எங்களுக்கும் சேர்த்து தானே Dress எடுப்பாங்க. இப்ப பாத்தியா உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் எடுத்திருக்காங்க.
அதான் நம்ம அப்பா நம்மளுக்கு எடுத்து வந்துட்டாங்கல்ல, நீ எதுக்கு தேவையில்லாம கவலைப்பட்டே இருக்க? அமைதியா இரு.
இல்ல ராக்கி, இருந்தாலும்
அவங்க தான் நம்ம கூட இப்போ பேசல, அப்புறம் எப்படி நம்மளுக்கு ட்ரெஸ் எடுத்து தருவாங்களாம்?
அதுவும் சரிதான். அக்கா, ஆ என்ன சொல்லு? இல்ல, எங்க அப்பா உங்க கூட உங்க கூட என்ன அந்த சித்தப்பாவும் என் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களோ? எனக்கு நல்லா தெரியும். இல்ல இல்ல, உங்க கூட பேசதான் சொன்னாங்க எங்க அப்பா. அப்படியா? கவின் சித்தப்பா அப்படியா சொன்னாங்க? ஆமா. அதுக்கு எங்க அம்மா எங்க அப்பாவை நல்லா திட்டி விட்டுட்டாங்க. ஏன் என் மேல கோவமா இருக்காங்களோ சித்தி? இல்ல, உங்க அம்மா மேல. டீச்சர் கூப்பிடுறாங்க, வாங்க போலாம்.